சொல்லி பேசுங்க விளக்க கூட்டம் வைங்க வரவேற்போம் இன்றைக்கு என்ன நடக்குதுன்னா நீங்க ஆளுங்கட்சியை உங்க கூட்டத்தில் நடந்த பிரச்சனைக்கு குற்றம் சாட்டுறதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க எல்லாம் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ் எல்லாம் ஆதரவு நீங்க ஆர் எஸ் எஸ் கண்டிச்சு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன் இனி பிஜேபி காரங்க உங்களுக்கு ஆதரவா பேசுறாங்க அண்ணாமலை பேசுறாங்கன்னா அந்த நிலைப்பாடு உங்க நிலைப்பாடு எவ்வளவு வாரவற்று நீங்க தான் சார் பேசணும் உங்க கட்சி அவங்க சாப்பிட்டு போறதுக்கா அவங்க சாப்பிட்டு போறதுக்கா இங்க இருக்க ஜனநாயக அமைப்புகள் எந்த அமைப்புகளோடும் நாங்க எல்லாம் தேர்தலுக்கு வர்ற அமைப்புகள் இல்ல வந்த அமைப்பு இல்ல பெருசா அது தேர்தல் நின்று போராடக்கூடிய அமைப்பு போராட்டத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கிறாங்க மக்களுக்காக உழைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறாங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி தமிழர் ஆட்சி கழகம் விடுதலை தமிழ் புலிகள் கட்சி இப்படி எல்லாம் போராட்டம் இருக்கிறாங்க எந்த எதிர்பார்ப்பும் எல்லாம் பண்றாங்க ஏன் அவங்களுக்கும் அவங்களோட உங்களுக்கு எல்லாம் உரையாடல் வைக்கிற வச்சு ஒரு கோரிக்கைகளை வாங்க நம்ம எல்லாம் பேசுவோம் கோரிக்கை நடத்து நடத்துவோம் அப்படிலாம் இது நடக்கிறதே இல்லை அப்ப இங்க என்ன மறுபடியும் சினிமா கல்ச்சரை பொலிட்டிக்கல் கல்ச்சரை மாத்தாதீங்க சார் பாலிடிக்ஸ் இஸ் நாட் அபவுட் பாப்புலாரிட்டி பாலிடிக்ஸ் இஸ் நாட் அபவுட் பாப்புலாரிட்டி சார் பாப்புலாரிட்டி மட்டுமே பாலிடிக்ஸ் ஜெயிச்சிடாது சார் பொலிட்டிக்கல் தியரியை வந்து நீங்க பேசணும் பொலிட்டிசைஸ் பண்ணணும் உங்க கட்சியை நீங்க அரசியல் வந்துட்டீங்க மகிழ்ச்சி பெருந்தெல்லாம் இளைஞர்களை கொண்டு வந்திருக்கீங்க மகிழ்ச்சி திராவிடம் தமிழ் தேசியம் ஏற்றுக்கொண்டீங்க ரொம்ப மகிழ்ச்சி பொலிட்டிசைஸ் பண்ணுங்க சார் அவங்க கட்சியில் இருக்கிறவங்க கூட்டத்தை போட சொல்லுங்க பேச சொல்லுங்க வரவேற்கிறோம் அது இல்லாம நீங்க உங்க முகத்தை காமிக்கவே மாட்டேன் வண்டியை முடிக்குவேன் அப்படி திடீர்னு காமிப்பேன் இது இதெல்லாம் சார் சினிமாவும் சார் நான் பொதுவாக சித்தப்படுறேன் இதுக்கு நீங்க பொறுப்பு இல்லதான் நீங்க பொறுப்பு ஆனா இதையெல்லாம் தவிர்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது இதெல்லாம் தவிர்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது நீங்கள் உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய ரசிகனா வச்சிருக்க போறீங்களா அல்லது அரசியல் செயல்பாட்டால மாத்த போறீங்களா சார் எங்களுக்கு பெரிய கவலையா இருக்கு நீங்க ஒரு யங் போர்ஸ் இளம் செயல்பாடு உங்க கட்சியில பொறுப்பாளர் ஜென்சியை வச்சு பேசுறாரு புரட்சி நடத்துறோம் என்ன சார் புரட்சி புரட்சி என்ன தெரியுமா சார் உங்களுக்கு

ஆபத்தானதான் புரட்சி செய்ய போற புரட்சி பண்ணிருக்கீங்க தமிழ்நாட்டுல ஆயிரம் போராடம் நடந்திருக்கு ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்திருக்கு கூடங்குளம் போராட்டம் நடந்திருக்கு முல்லை பெரியாருக்கு போராட்டம் நடந்திருக்கு ஏழு தமிழர் விடுதலைக்கு போராட்டம் நடந்திருக்கு நீட்டுக்கு போராடம் நடந்திருக்கு ஜல்லிக்கட்டுக்கு போராடம் நடந்திருக்கு எந்த போடத்தையும் நாங்க ஆதவ பேர் கேட்டதே கிடையாது என்ன புரட்சி பண்ண எல்லா பாடம் நாங்க இருந்திருக்கிறோம் அடக்குமுறை எதிர்கொண்டு இருக்கோம் வழக்கு எதிர்கொண்டு இன்னைக்கு நிக்கிறோம் நாங்க எந்த சார் புரட்சியில் வந்து நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க உங்களுக்கு தெரியும் அன்னைக்கு முப்பது பேர் இறந்து போன செய்தி ஆத வருஜுனா ஏன் அங்க நிக்கல மக்களோட சொல்லுங்க சார் உங்க கட்சி தலைவர் கூட்டம் வரும் அவர் இல்ல ரைட்டு நீங்க எங்க சார் போனீங்க எங்க போனீங்க ஓட்டீங்க உங்களை நம்பி வந்த மக்கள் நாங்க செத்து விழுகும் போது அதை விட்டு ஓடி போனீங்க நீங்க அது வரலாறு யாரும் மறக்க மாட்டாங்க யாரும் மறக்க மாட்டாங்க நாங்க போய் அந்த மக்களை சந்திக்கிற வரைக்கும் கட்சியில் ஒரு பொறுப்பாளர் கடைநிலை பொறுப்பாளர் கூட அந்த மக்களை சந்திக்க வரல அது மக்களோட இறந்து போனவங்களை இறுதி நிகழ்வு பங்கெடுக்கவோ அஞ்சலி செலுத்தவோ வரவே இல்லை கட்சியில இருந்து நீங்க செஞ்சி புரட்சி பண்ண போறீங்களா சார் உங்களை நம்பி வந்து என்ன பண்ணுவீங்க செஞ்சி புரட்சி பண்ற மக்கள் புரட்சி வீதியில் இறங்கினா போலீஸ் அடிக்க சுடும் ஆதரவு ஓடிடுவர் அவருக்கு என்ன அவர் ஓடிடுவர் இந்த மூணு நாள காணுமே மக்கள் கோவப்படுறா வாங்குங்க மக்கள் பாராட்டா இனிக்கும் பொழுது மக்கள் கோவப்பட்டா வாங்குற தயாரா இருக்கணும் சார் திட்டம் வாங்குற தயாரா இருக்கணும் உங்க மேல தானே உங்க மேல இருக்க அன்பு தானே வந்தா அவனை நீங்க விட்டுட்டு போனீங்க அது எப்படி சார் பொறுப்பாகும் நீங்க ஏதோ ஒரு இடத்துல இருந்து உங்க நிர்வாகிகளை அனுப்பி அது என்னாச்சு ஏதாச்சும் உங்க கட்சி கூட்டத்துக்கு வந்தவங்க எங்களுக்கெல்லாம் எல்லாம் எந்த இந்த மாதிரி நான் ஒரு காலத்தை விட்டு போறோம் கிடையாது நின்னவங்க நான் நின்னவங்க நான் போராட்டத்துல

கடைசி அனகாபுத்தூர் அந்த மக்கள் வீடு போய் நிக்கலையா நாங்க போலீஸோட எங்க சார் போனீங்க புரட்சி பண்றேன்னு சொல்லிட்டு பணக்காரங்க புரட்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா யாருக்கு எதிராக புரட்சி யாருக்கு எதிராக புரட்சி ஏழைக்கு எதிராக புரட்சி பண்ண போறீங்களா நீங்கள கஷ்டப்படுறீங்களா கஷ்டப்படுவீங்களா சொல்லுங்க நீங்க கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துல தமிழ்நாட்டில் எந்த போராட்டத்துக்கு பெரிய அளவுக்கு அணிதிரட்டு நின்னீங்க எந்த கோரிக்கை ஜெயிச்சு காமிச்சிங்க சார் எந்த கோவிலுக்கு ஜெயிச்சு காமிச்சீங்க சொல்லுங்க கவின் படுகோலை நடந்தது பேசுனீங்களா அனகாபுத்தூர் கோ அனகாபுத்தூர் அத்தாம் பேர் இடிக்கப்பட்ட வீடு இடிக்கப்பட்டுச்சு பதினோறாயிரம் வீடு இடிக்கப்படுறதுக்கு அறிக்கை போட்டுருக்குறாங்க உன் கட்சியில இருந்து ஊர் அறிக்கே வரல ஒரு அறிக்கை வரல நீங்க புரட்சி பண்ண போறீங்களா சார் பாத்திரம் பணக்காரன் புரட்சியா அல்லது எங்களை போன்றது ஏழை பாண்டாரி மக்கள் புரட்சியான்னு பார்த்துறோம் நாங்கள் திமுக அரசு விமர்சிச்சு போராட்டம் நடத்தி வழக்கு வாங்கி இருக்கிறோம் ஆதவ் சார் நீங்க வந்து களத்தில் நின்று போராடி வழக்கு வாங்கிட்டு துணிவு இருந்தா வாங்க சேர்ந்து கேட்போம் சேர்ந்து கேட்போம் நாங்க எத்தனை கேட்டிருக்கோம் வாங்க ஏதோ மாட மாடிகள் உட்காந்து ட்விட்டு போட்டு போவீங்களா நீங்க என்ன நடக்குதுங்க நாட்டுல என்ன நடக்குது நீங்க நிக்க அப்படியே வருவீங்க அப்படியே முகத்தை காமிப்பீங்க அப்படின்னு அறிக்கை போடுவீங்க டாடா காமிச்சு நீங்க போயிருவீங்க நாற்பது ஒரு பேர் செத்து போயிருக்காங்க கட்சிக்காரன் பொறுப்பாளர் போகவே இல்லை அவன் கட்சிக்காரரும் செத்து போயிருக்கிறாங்க இன்னைக்கு ஒரு தீக்குளிச்சிருக்கிறாரு இதெல்லாம் ஏன் போட்டி அரசியல் கூட்டம் காமிக்கிற அரசியல் திமுக கூட்டம் காமிக்கணும் காவிரி கா போட்டிக்கு கூட்டம் காமிக்கணும் பிஜேபி கூட்டம் காமிக்கணும் அதிமுக கூட்டம் காமிக்கணும் என்ன சார் தான் பேசுறீங்க எல்லாரும் வீடியோ போகுது இல்ல எல்லாரும் வீலாக்கு மாதிரி ஏறப்ப இறங்குறப்ப எல்லாம் பிரஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க எங்களோட வர்றது இல்ல தான் வர்றது இல்ல என்ன கேட்பீங்க எதுவும் வராது ஆனா கேப்பீங்க எங்க சார் போனீங்கன்னு கேப்பீங்க நடத்துறப்ப அடி வாங்குறப்ப கேஸ் வாங்குறப்ப கோர்ட்டு கலையிறப்ப எப்போ எந்த உலகம் எதுவுமே வந்து எங்களை பத்தி எங்களுடைய துயரங்களை காமிக்கிறது கிடையாது போராட்டத்தை காமிக்கிறது கிடையாது ஆனால் கேள்வி மட்டும் எழுதுவாங்க எல்லா கட்சிகளும் எழுதுவாங்க எங்க போனீங்க எங்க போனீங்கன்னு இங்கதான் நிக்கிறோம் இங்கதான் போட நடத்துறோம் வருஷத்துக்கு இரநூறு முன்னூறு கூட்டம் போய் நிக்கிறோம் போட நடத்துறோம் வழக்கு வாங்குறோம் கோர்ட்டு கலையிறோம் கோர்ட் கலையற எத்தனை பண்ணிட்டு இருக்கிறோம் போய் பாருங்க எங்க சமூக வலைதளம் உங்களுக்கு எல்லாம் நீங்க சாதாரணம் போட்டா லட்சம் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் உங்க சோஷியல் மீடியால நீங்க பே பண்ணி உங்களை வளர்த்துறீங்க இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா நீங்க பேமெண்ட் பண்ணி பெய்டு ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்கிற ஆளுங்க எங்களுக்கு வசதி கிடையாது எங்களுக்கு வசதி கிடையாது எங்க செய்தியில வெளியே போறது இல்ல ஆனா நாங்க போற கடத்துல நிக்கிறோம் வந்து பாருங்க கூட ஒரு நாலு நாள் வந்து பாருங்க எத்தனை போறதுல போய் நிக்கிறோம் என்ன செய்தி வெளியே வந்திருக்கணும் வந்து பாருங்க நாங்க எது கரூருக்கு போனோம் நாங்க ஓட்டு போட்டு வாங்குறதுக்கா இல்ல நாங்க கேண்டிடேட் போட போறோமா இல்ல எங்க அமைப்பு அங்க லட்சம் பேரை உட்காந்துருக்கானா இல்ல எங்க தொண்டர் செத்து போனா இல்லையே தமிழ் மக்கள் சார் பாவம் அப்பா ஒண்ணும் தெரியாதவன் அண்டாரங்காட்சி குழந்தை குட்டியை விட்டுட்டான் ஒன்பது பிள்ளைங்க செத்து போயிருக்கு குழந்தைங்க செத்து போயிருக்குது இத்தனை பெண்கள் செத்து போயிருக்கிறாங்க எப்படி நடத்த முடியும் அதனால மக்களை நேசிக்கிறாங்க இந்த மக்களை எங்களை ஏத்துக்கிறாங்களா மறுக்கிறாங்களா எங்களை ஓட்டு போடுறாங்களா இல்லையா எங்களுக்கு அது கவலையே கிடையாது நாங்கள் மக்களை நேசிக்கிறோம் மக்களை மதிக்கிறோம் அவனுக்கு தண்ணி கொடுக்காம சோறு கொடுக்காம வெயில நாள் முழுக்க நிக்க வச்சு என்ன அரசியல் இது இந்த மக்கள் தான் நீங்க நேசிக்கிறேன்னு சொல்லி கதை விடுறீங்களா நீங்க சார் மாத்தி மாத்தி குறையெல்லாம் சொல்லாம அடுத்த கூட்டம் நடந்து போறீங்கல்ல அந்த கூட்டத்துல இந்த தவறுகள் நடக்காம நிவர் நிவர்த்தி பண்றதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க என்ன செய்ய போறாங்க தாவேக்க என்ன செய்ய போகுது தமிழ்நாட்டினுடைய காவல்துறை நாங்க சொல்றோம் தமிழ்நாட்டு காவல்துறை என்ன செய்ய போகுது எப்படி அனுமதிக்க போறீங்க எந்த ஊர்ல பத்தாயிரம் பேர் தேடுறது சாக்கடை செந்தா கொடுக்கறீங்க அவள் தான் நிக்கிறோம் அவளுதான் கலை அதனாலதான் எங்களுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துருக்க எங்க இது நடந்தது இல்லை நாங்களாம் சினிமா ஸ்டார் அதனால எங்க நடக்கிறது இல்லை இப்ப காவல்துறை இது குறித்து பொறுப்பெடுத்து பதில் சொல்ல வேண்டும் இது எங்களுக்கு என்ன கவலைன்னா இப்ப தாவேகா கூட்டத்தை போலீஸ் வச்சு நாங்க ஒழுங்குபடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாதிரிதான் பாய்வாங்க நாங்க நாங்க கூட்டம் சின்ன கூட நடத்த கூட எங்களுக்கு அனுமதி கிடைக்காது அதுக்கு இத்தனை பேரை போடு அத்தனை பேரை போடு நாங்க அங்க இருக்க ஆளை பார்க்கணும் பேரை பார்க்க சார் கூட்டத்தில் பங்கு எடுக்கிறவங்க பேர் லிஸ்ட் கேட்கறாங்க சார் போன் நம்பர் கேட்கறாங்க சார் எங்களுக்கு நாங்க எப்படி நடத்துறது எங்களுக்கு இவ்வளவு கேட்கறீங்க நாங்க அத்தனை லட்சம் பேர் வந்திருக்கலாம் போலீஸ் அரசியல் கூட்டத்திற்குள்ள உள்ள நுழைஞ்சி கூட்டத்தை நெறிப்படுத்துறது அப்படிங்கிற பண்பாடு தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் ஏற்றுக்கொள்ள எந்த கட்சி கூட்டத்துக்குள்ளாரே போலீஸ் உள்ள போய் நெறிப்படுத்த தொண்டர்களை நெறிப்படுத்துறதுக்கு திமுக அதிமுக எந்த கட்சி அனுமதிக்காது தாக்க கட்சி அனுமதிக்க போதா அப்ப இதுக்கெல்லாம் கேள்விகள் இருக்கு சார் நீங்க ரெண்டு பேரும் மட்டுமே பேசக்கூடிய கருத்துக்கள் மட்டும் அல்ல இதுக்கு அடுத்து மக்கள் கருத்து இருக்குது மக்கள் சார்ந்த கருத்து இருக்கு நாற்பது பேர் சேர்ந்து போயிருக்கிறாங்க எத்தனை பேர் காயம் பட்டுருக்கறாங்க இத்தனை பேரை பாதுகாத்த மருத்துவர்கள் இருக்கிறாங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அதிகாரிகள் இருக்கிறாங்க வெகு மக்கள் இருக்கிறாங்க காப்பாத்துன வெகு மக்கள் இருக்கிறாங்க அதனால எங்களுக்கான கோரிக்கை அரசை பொறுத்த வரைக்கும் இதன் மீது நடவடிக்கை எடுத்து இந்த இடத்துல உளவுத்துறை தோல் என்ன நடந்தது காவல்துறை தோல் என்ன நடந்ததுன்னு விசாரணை பண்ணி உடனடியாக அவர் நடவடிக்கை எடுக்கணும் அனைத்து கட்சி கூட்டத்தை கொடுத்து இது குறித்தான ஒரு விதிமுறைகள் நெறிமுறைகளை உருவாக்கணும் இது எல்லாருக்குமான பிரச்சனை இதை வந்து ரெண்டு கட்சியினுடைய பிரச்சனையாக மாத்தி சதி இருக்குது அது இருக்கு இது இருக்குதுன்னு சொல்லி பெருசாக்காம என்ன நடந்தது அந்த அருணா ஜெகதீஷன் அவர்களை வைத்து ஒரு விசாரணை அறிக்கை போட்டு ஒரு விசாரணை கமிஷன் போட்டிருக்காங்க திமுக அரசு போட்டிருக்கிறது வரவேற்கிறோம் ஆனா எவ்வளவு காலத்துக்குள்ளார அதனுடைய முடிவு வரப்போகுது வந்தா நடைமுறைப்படுத்துவார்களா அருணா ஜெகதீஷன் கமிட்டி ஸ்டெர்லைட் போராட்டத்தை விசாரிச்சது அவங்க விசாரிச்சுட்டு அரசு அதிகாரி மீது குற்றம் சொன்னாங்க யார் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படல யார் மீது நடவடிக்கை எடுக்கப்படல இப்ப அருணா ஜெகதீஷன் அவர்களுடைய கமிட்டி போட்டிருக்கீங்க இது எப்ப வரப்போகுது எப்ப முடிவு சொல்ல போகுதுங்கிறத விரைவுபடுத்துங்க அதே போல திரு விஜய் அவர்கள் தயவு செய்து கட்சியாக மாறுங்க ஒரு அரசியல் அமைப்பாக மாறுங்க அரசியல் படுத்துங்க நீங்க சொல்ற கருத்துக்களை மக்களிடத்துல சொல்லக்கூடிய வகையில பரப்புரையை மேற்கொள்ளுங்க இது மாதிரி ஒரு ரசிகர் மன்ற ஷோ தயவுசு நடத்தாரு பாவம் மக்கள் குழந்தைகள் பாவம் இளைஞர்கள் பாவம் இதை விட்டுட்டு ட்விட்டர்லயும் சோசியல் மீடியாலயும் சண்டை போட்டிருக்கிற தயவுசு நிறுத்து ரெண்டு ரெண்டு ஐடி வீங்க நிறுத்துங்க போது இந்த மக்கள் செத்து போயிருக்கிறான் அவன் குடும்பத்துக்கு பதில் சொல்லணும் எல்லாருமே சேர்ந்து பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது இனிமேல் இது நடக்காமல் இருப்பதற்கு அரசு தரப்பு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது தாதகா தரப்பு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது ரெண்டு தான் இது குறித்துரப்பும் பேச வேண்டும் மனித உரிமை ஆர்வலர்கள் சமூக செயல்பாட்டாளர்கள் அவர்கள் கலாய்வு பண்ணி அவர்கள் உண்மை அறிக்கை வெளியில கொண்டு வர வேண்டும் அப்படியான முயற்சிகளையும் நாங்கள் முன்னெடுப்போம் நாங்க எங்களோடதுல நாங்க எந்த கட்சியும் சார்பாக இல்லை இது நான் மக்களை பார்த்து மக்களோட கருத்துக்களை உங்களிடத்துல நாங்கள் பகிர்ந்து இருக்கிறோம் ஆகவே இந்த துயரம் இதோடு இறுதியான நிகழ்வாக இருக்கட்டும் இதற்கு மேலும் இந்த துயரங்கள் வேண்டாம் ஸ்டாம்ப் ஸ்டாம்பீடு பத்தி நிறைய ரிசர்ச் டாக்குமெண்ட்ஸ் வந்திருக்குது அதை எப்படி எப்படி அவாய்ட் பண்றதுக்கு டாக்குமெண்ட்ஸ் இருக்குது கும்பமேளால இருந்து எல்லாத்துக்கும் நடந்த ஸ்டாம்ப் எடுக்கு டாக்குமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க தாதேக தேசியம் படிக்கட்டும் தமிழ்நாடு காவல்துறை படிக்கட்டும் திமுக அரசு படிக்கட்டும் சமூக ஆர்வலர் படிக்கட்டும் இந்த சோஷியல் மீடியால தோன்றதெல்லாம் எழுதிட்டு இருக்காங்க இல்லையா தயவு செஞ்சு சாட் ஜிபிடி போட்டாலே உங்களுக்கு ஆயிரம் லிஸ்ட் வரப்போகுது அதை பயன்படுத்துங்க அதன் மூலம் மக்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்போம் இந்த பிரச்சனையில எந்த சார்பும் இல்லாமல் மக்கள் சார்பில் நிற்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்ளோம் சார் ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறதுல நான் என்ன கேட்குறேன்னா ஒரே ஒரு சொல்கிறேன் ஒரு தலைவர் பேசிட்டு இருக்கிறாரு ஆம்புலன்ஸ் போகுது அதனால அவங்க உரை கெட்டு போயிடுதா ஸ்பீச் கெட்டு போயிருதா அல்ல கலையரை கூட்டம் மறுபடியும் திரும்ப சேர்றது இல்லையா ஒரு ஆம்புலன்ஸுங்கிறது அவசர தேவைக்காக பயன்படுத்துறாங்க நீங்க ஆம்புலன்ஸ் எதிரியா மாத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க உண்மையான நாளைக்கு பேஷன்ஸ் போக முடியுமா வர முடியுமா சொல்லுங்க எங்களுடைய கூட்டங்களுக்கு எல்லாம் இங்க கொடுக்கக்கூடிய முதல் கண்டிஷன்ஸ் ஆம்புலன்ஸ் வர்றதுக்கான வழியை விட்டுட்டு தான் மேடை அமைக்கணும் சொல்றாங்க அதை தான் கொடுக்குறோம் ஏன் ஜல்லிக்கட்டு போல எத்தனை ஆம்புலன்ஸ் போச்சு சார் எல்லா கூட்டமும் ஒழுங்கா வழிவிட்டமா இல்லையா அதனால கூட்டம் கலைஞ்சுதா நான் கேக்குறேன் இவங்க பெரிய இவங்களோட பேச்சு உரை வந்து ஆம்புலன்ஸ் தடுக்குதுன்னா இவங்கள ஆறி பேரறிஞர் அண்ணாவா அல்ல பெருந்தலைவர் காமராஜரா அல்ல தந்தை பெரியார் உரை நிறுத்துறாங்களா ஒண்ணும் கிடையாது சார் அஞ்சு தேரா கொடுத்துருக்காங்க எல்லாருமே

அப்படி ஆம்புலன்ஸ் தடையா இருக்குது அப்படின்னா இருந்துட்டு போது ரெண்டு நிமிஷம் இருந்துட்டு போது என்ன தப்பு வந்துரு போகுது என்ன தப்பு வந்துரு போகுது ரோட்ல கூட்டம் நடத்தினா ஆம்புலன்ஸ் வரும் சார் ரோட்ல கூட்டம் நடத்த ஆம்புலன்ஸ் வரும் உங்க மாநாட்டுக்குள்ள ஆம்புலன்ஸ் வருவாங்களா சொல்லுங்க உங்க மாநாடு நடத்திட்டு இருக்கிறீங்க அங்க உள்ள ஆம்புலன்ஸ் வருவாங்களா இல்ல இல்ல அதனால உங்க உரை தடைப்படுறதுனால ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படி எல்லாம் நீங்க உங்களை மறந்து போயிடலாம் அப்படி விட்டு நீங்க தான் பிராம்ப்ட் வச்சிருக்கீங்க கையில பேப்பர் வச்சிருக்கீங்க நோட்ஸ் வச்சிருக்கீங்க பேசுறது என்ன இருப்போது

எத்தனை விசாரணை குழு வேணா வரட்டுங்க முடிவில் உடனடியாக கொடுக்கட்டும் அரசியல் நோக்கம் இல்லாம இதெல்லாம் அரசியல் கட்சி சார்பா இருக்கு சிபிஐ அரசியல் கட்சி சார்பான பாராளுமன்ற குழு அரசியல் கட்சி சார்பானது ஏன் தமிழ்நாட்டில் எத்தனை மூத்த வழக்கறிஞர்கள் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இருக்கிறாங்க செயல்பாட்டாளர் இருக்காங்க அவங்க வச்சு ஒரு குழு அமைக்கிறது தாவே என்ன பிரச்சனை சிபிஏ கேளுங்க ரைட்டு நல்லது பிஜேபியோடது கேட்டீங்க சரி இந்த பக்கம் ஒரு செயல்பாட்டாளர்கள் மனித உரிமை செயல்பாடு இருக்கிறோமா இல்லையா இவங்களை வச்சு கேளுங்க ரிப்போர்ட் கேளுங்க சார் அவங்களும் மனுஷங்க தான் நாங்களும் மனுஷங்க தானே இல்லையா கேளுங்க விசாரிக்கிறோம் ஓய்வு பெற்ற அதிகாரிகள் இருக்கிறாங்கல்ல மக்கள் சார்ந்த இயங்கக்கூடிய இருக்கிறாங்கல்ல அவங்கள வச்சு உருவாக்குங்க என்ன தப்பு நீங்க யாருமே நம்ப மாட்டீங்க நேரம் டெல்லி தான் பண்ணுறீங்களா வேற கேள்வி இருக்குங்களா நிறையாங்களா ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி தெரிவித்து வட இந்தியா இருந்து பிஜேபி ல இருந்து யார் வந்தாலும் உள்நோக்கத்தோட தான் ஒழிய அதுல மக்கள் மேல எந்த நாளனும் இருக்காது முதல்ல வட இந்தியால உத்தரப்பிரதேசம் அதாவதுங்க கடந்த இருபத்தி அஞ்சு வருஷத்துல மூவாயிரத்தி அறுநூறு பேர் ஸ்டாம்ப் பேட்டை இறந்துருக்கிறாங்க மூவாயிரத்தி பேர் சரிங்களா கடந்த பத்து ஆண்டுகளுக்குள்ளாக வட இந்தியாவில் மட்டும் நானூறு பேர் இதே மாதிரி இறந்துருக்கிறாங்க அது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி ஆண்ட மாநிலம் சரிங்களா ஒரு ஆய்வு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ரயில்வே பிரிட்ஜில் ஸ்டாம்ப் பேட் நடக்குது ரயில்வே இதுல ஸ்டாம்ப் பேட் நடக்குது ஒரே ஒரு விஷயம் தான் அந்த கூட்டத்தை நெரிசல்ல ஒருத்தர் லக்கேஜ் கீழே போட்டார் அந்த லக்கேஜ் கீழே விழுந்ததுல ஒருத்தர் ஒரு பக்கம் சாயிராங்க அதனால இருபத்தி ரெண்டு பேர் செத்து சரிங்களா அதுல நீங்க இந்த ரிப்போர்ட்ல அந்த கும்பமேளா ரிப்போர்ட்ல சொல்றாங்க ஸ்வேயிங் இருந்ததுனால் கிரௌட்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச வேண்டியதான் கிரௌட்ல டர்புலன்ஸோ ஸ்வேயிங் இருந்தாலும் ஸ்டாம்பேட் நடக்கும் அப்படின்னு சுவிட்சர்லாந்தினுடைய இந்த கிரௌட் மேனேஜ்மெண்ட்டுக்கான ஆய்வாளர் ரொம்ப மேலா பத்தி ஸ்டடி பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துருக்க ஸ்வேயிங்னா ஊசலாடுறது அப்படியே வேவ் மாதிரி அசையும் நீங்க ஸ்டாம்ப் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த நெரிசல் நடக்கிறதுக்கு முன்னாடி கரூர்ல பாத்தீங்கன்னா அந்த கிரௌட் அப்படியே அள மாதிரி ஆடும் யூடியூப்ல அள மாதிரி ஆடும் அது நடக்குதுன்னா அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குதுன்னா அங்க இந்த நெரிசல் ஸ்டாம்பே கண்டிப்பாக நடக்கும் அங்க சின்னதா ஏதோ சத்தம் நடந்தாலே ஒரு பட்டாசு வெடிச்சது வானத்துல அப்படின்னாலே ஸ்டாம்ப் பண்ண இந்த ரிப்போர்ட் தயவு செஞ்சு எடுத்து அடிச்சு அத நியூஸா மாத்த கிரௌட் டர்புலன்ஸ் ஒண்ணு சொல்றாங்க இப்ப என்ன ஆகுதுன்னா ரெண்டு பாதம் இருக்குது ஒரு பக்கம் வர்றது இன்னொரு பக்கம் போறது இவர் இந்த பக்கம் வர்றாருன்னு சொல்லி எல்லா கிரௌட் இந்த பக்கம் நிக்குது சரிங்களா ஆனா வண்டி ஆப்போசிட் சைட்ல கொண்டு வர்றாரு எதிர்த்தரப்புல கொண்டு வர்றாரு கொண்டு வந்தாலும் இங்க இருந்து எல்லா கிரௌடும்

தொண்டருக்கு யார் பவுன்சர் இப்ப தொண்டர்களுக்கு வந்து நீங்க பாதுகாக்கிறதுக்கு எந்த அணியும் உருவாக்கல உங்களை மட்டும் பாதுகாத்துக்கிறீங்க அப்படிங்கிறது எப்படி தலைமைத்துவம் பண்பாரு ரொம்ப நன்றி